ஆனால் அகிலம் இறைவனுடைய திருவுருவம் என்பதையும் அதில் வாழும் ஜீவன்கள் இறைவனுடைய அம்சம் என்பதையும் மனிதருடைய ஹிருதயம் பரிபூரணமாக உணரத் துவங்கினால் அந்நியர் என்று அகிலத்தில் எவரும் இல்லை, அனைவரும் நம்மவர். இந்த அகிலம் நம்முடையது, இதில் வாழும் அனைவரும் நம் குடும்பத்தார் என்றுணர்ந்தால் குரோதம் எனும் உணர்வே உதிக்க இயலாதல்லவா? சதிச்செயல், சூழ்ச்சி, பழி உணர்வு, விரோதம் அனைத்தும் நஷ்டமடையும். ஹிருதயத்தில் பரமாத்மா, அகிலத்தில் ஒற்றுமை உணர்வு, இதுவே தர்மத்தின் மூல சித்தாந்தம். மகாபாரதத்தின் இந்த யாத்திரை குரோதத்தை விடுக்கும் வழியை உரைக்கிறது, ஒற்றுமை உணர்வை பெருக்கும் வழிதனைச் சொல்கிறது. நீ இந்த பூமியில் வாழும் பிரஜைகளின் மனந்தனில் மகாபாரதம் எனும் இக்கதை வேரூன்றி நிற்குமேயானால் விளைந்த நாசம் இன்னொரு முறை நிச்சயம் விளையாது. எந்த ஒரு சக்தியாலும் இதன் மகத்துவத்தை குலைக்க முடியாது.